வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ஏரியாவில் தான் இருக்குதுங்க. இந்த லெஃப்ட் சைடில் இந்த ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், இந்த இடம் தானுங்க. மொத்தம் வந்து நாலு சென்ட்டுங்க. முப்பது அடி ரோடு பேஸ்லேயே வந்துங்க. நல்லா வீடுக சுற்றி இருக்கிற ஏரியாவிலேயே இருக்குது. நல்லா அமைதியான இடங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையாக இருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடுக அப்பார்ட்மெண்ட்டுன்னு இருக்குது. மொத்தம் வந்து நாலு சென்ட்டுங்க. முப்பது அடி ரோடு பேஸ்லேயே மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இது மாதிரி பங்களா டைப்லேங்க தனியாக ஒரு வீடு கட்டலாங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் வாடகை கூடுற மாதிரிங்க மூணு வீடு நாலு வீடும் கூட கட்டி விடுற மாதிரி இருக்குதுங்க. கரெக்டாக வந்துங்க இந்த வீட்டை ஒட்டியே வந்துங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த காம்பவுண்ட் செவுத்துல இருந்துங்க லெஃப்ட் சைடில் வந்துடுங்க. இது ஃபுல்லாகவே வந்துடும். மொத்தம் வந்து நாலு சென்ட்டுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. இதில் வந்து ரெண்டு சைட் இருக்குதுங்க. இதில் வந்து பாதி வந்துடுங்க. கரெக்டாக இந்த இடத்துல தான் வருதுங்க. இந்த லாஸ்ட் அந்த தென்னை மரத்து வரைக்கும் வந்துடுங்க. நல்லா வீடு கட்டுறதுக்கு அருமையாக நடக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரோடுங்க. ஊத்துக்குளி ரோட்டில் வந்துங்க கூலிப்பாளையம் நாலு ரோடுங்க. கூலிப்பாளையம் நாலு ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.